வணக்கங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். தங்கச்சி ஊர்ல இருந்து வந்திருந்தாங்க ஃபோன் எடுக்கிறதுக்காக. ஐஃபோன் செவன்டீன் தான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவளை மைண்ட் பக் பண்ணி சாம்சங் எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் எடுக்க வச்சுட்டோங்க. ரிலையன்ஸ் டிஜிட்டலில் தாங்க எடுத்தோம். நல்ல ஆஃபரில் இருந்துச்சு. இந்த பசங்க வந்து சூப்பராக அதை எக்ஸ்பிளைனும் பண்ணாங்கங்க. Twelve two fifty six G B variant எடுத்துகிட்டு வந்தோங்க. நாங்கள் கடைக்கு போனோம், நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதை பார்த்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. ஈவினிங் நம்ம கம்யூனிட்டிக்குள்ளே போனோங்க. எப்படி மிஸ்ட்டு பாருங்க, மலையே தெரியலைங்க. சாய்க்குட்டியை நாங்கள் ஃபோன் எடுக்கிறதுக்கு கூப்பிட்டு போகலைங்க. அதனால எனக்கு ட்ரீட் வேணும்னு சொல்லிட்டு ப்ரூக்ஸில் இருக்க மெக்டிக்கு கூட்டிகிட்டு போனாங்க. Chicken burger combo, veg burger combo வந்து மெக்டியில் ஆர்டர் பண்ணிட்டு சிக்கிங்ஸில் நாங்கள் சிக்கன் ஆர்டர் பண்ணிக்கிட்டோங்க. என்னோட பையனுக்கு வாயெல்லாம் பல்லுங்க. வீட்டில் சாம்பார் சாதம் போட்டால் வராத சந்தோஷம் இங்கே வந்தால் வருதுங்க. இந்த பசங்களுக்கு இதுதான் சந்தோஷம் போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் ஃபைனலாக வந்து ஐஸ்கிரீம் கம்ப்ளீட் பண்ணிட்டோங்க. உங்கள் பசங்க உங்கள் வீட்டில் எப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.